அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி இரவு கும்பராசியை விட்டு விலகி அவர் மீன ராசிக்கு செல்கிறார். இதுவரை ஏழரை சனி விலகி ஓரளவு நன்மையை கொடுத்தவர் அர்த்தாஷ்டம சனியாக செல்கிறார். அர்த்தாஷ்டம சனி என்பது மூணாம் பார்வையாக தங்களுடைய நோய் ஸ்தானத்தை ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியில் பதிகிறது. தாயாரின் அன்பும் ஆசீர்வாதம் தங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் நான்காம் இட சனி என்பதால் தாயாரின் உடல் நலம் பாதிக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். தாயாரிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தங்களுக்கு கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்பர், இட மாறுதல், வெளியூர் மாறுதல் மனதிற்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்காது. வெளி இடங்களில் அடிக்கடி சாப்பிட்டால் உடல் நலத்திற்கு கெடுதல் உண்டாகும். ஓய்வு எடுக்க வேண்டும். வேலையில் பணி சுமை அதிகமாக காணப்படும். அடுத்து வாடகை வீட்டு தொல்லை அகலும். இதுவரை விற்காமல் கிடந்த அசையா சொத்துக்களை விற்று விடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் தங்களுக்கு அதிகரிக்கலாம். சிலர் சொத்தை அடமானம் வைத்து கடன் வாங்க நேரிடலாம். அடுத்து சட்ட ரீதியாக தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்குகள் கோர்ட்டுக்கு சென்ற பிறகு கிடைக்கும். சிலருக்கு எலும்பு நரம்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை செய்ய நேரும். முடிந்தவரை வேலையை மாற்றம் செய்யாமல் இருப்பது புத்திசாலித்தனம். இருக்கும் வேலையிலேயே தொடர வேண்டும். கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். அர்த்தாஷ்டம சனி என்பது அஷ்டமத்து சனியின் பாதி போல. ஆகவே கவனமாக இருங்கள். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சம் அடைந்திருக்கிறாரோ மறைந்திருக்கிறாரோ அவர்கள் கோயிலுக்கு சென்று, சனி பகவான் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை பரிகாரம் செய்து கொள்ளும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் அதிக வேகம் கூடாது. அடுத்து சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றபடி சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். உடல் நோயுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். குஷ்டரோகிகள், கண் பார்வை இல்லாதவர்கள், கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.